Hello viewers, Pandian Store new promo. இந்த விஷயத்தை பற்றி வீட்டில் சொல்லி ஆகணும்னு சொல்லிட்டு மீனா ராஜி சொல்கிறாங்க. என்ன இந்த உண்மையை மறைச்சோம்னா அப்புறம் பின்னாடிக்கு இது எங்களுக்கும் பெரிய ப்ராப்ளம் ஆகிடும், நாங்கள் சொல்கிறது தான் நல்லதுன்ட்டு சொல்கிறாங்க. உடனே வந்து இங்கே பாரு ப்ளீஸ் மீனா ராஜி சொல்லிட்டாங்கன்ட்டு காலிலலாம் கூட விழுறாங்க. இல்லை என்னை மன்னிச்சிருங்க மயில் அக்கான்றாங்க. நாங்கள் மாமா அத்தைக்கெல்லாம் துரோகம் நினைக்க விரும்பலன்றாங்க. அவங்களுக்கு உண்மையாக இருக்கணும்னு நினைக்கிறோம். ஏன்னா நாளை பின்னைக்கு உண்மை தெரிய வந்துச்சுன்னா உங்களே இல்லை எங்களையும் சேர்த்து தானே அவங்க வெறுப்பாங்கன்றாங்க. அதனால நாங்கள் உண்மையை சொல்கிறது தான் நல்லதுன்றாங்க. ப்ளீஸ் எனக்காக நீங்கள் உதவி செய்ய மாட்டீங்களா? இல்லைக்கா இந்த விஷயத்தில் நாங்கள் அப்படி இருக்க மாட்டோம்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் எல்லாரும் இருக்கும்போது உங்கள் எல்லாருக்கிட்டையுமே ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணுன்றாங்க. என்ன ராஜி மீனா என்ன விஷயம்ன்றாங்க. அதுக்கப்புறம் மாமா இது மாதிரி மயிலக்கா வந்து ரொம்ப பெரிய ஒரு உண்மையை மறைச்சிட்டு இருக்காங்க நம்மக்கிட்ட. என்ன உண்மைன்னு கேட்குறாங்க. இது மாதிரி அவங்க போட்டுட்டு வந்த நகை எல்லாமே வந்து கவரிங் நகை, அது கோல்டே இல்லை அப்படின்ட்டு ஒட்டுமொத்த உண்மையுமே சொல்கிறாங்க. கேட்ட உடனே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கீங்க, நாங்கள் சொல்கிறது எல்லாமே உண்மைதான். உடனே பாண்டிய பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. உடனே இது மாதிரி அவங்க சொல்கிறதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன சொல்கிறதுன்னு தெரியாத பயங்கர அதிர்ச்சியில் இருக்காங்க. அதோட இந்த ப்ரமோவை.